அரசியலில் உண்மை, நேர்மை, எளிமை என வாழும் தலைவர்கள் அபூர்வம். அதுவும் இப்போதைய காலகட்டத்தில் அரசியலுக்கு வருபவர்கள் லஞ்சம், ஊழல் என அரசு மற்றும் மக்கள் பணத்தை கொள்ளையடித்து தங்களை வளப்படுத்திக் கொள்ளும் அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் உண்மையாகவும் நேர்மையாகவும் எளிமையாகவும் வாழும் தமிழ்நாட்டின் உன்னதமான அரசியல் தலைவர் ஐயா நல்லகண்ணு அவர்களின் வரலாறை காணலாம். எங்கள் ஊரை காப்பாற்றிய கடவுள் என்று அவரை சொல்ல வேண்டும். அவர்தான் இந்த ஊரையே உருப்படியாக்கியவர். எல்லோரையும் ஒன்று என்றே அவர் நினைப்பார். நாங்கள் சாகும் வரை அவரை மறக்க மாட்டோம். இந்த சுற்று வட்டாரமே இன்று சாப்பிடுகிறது என்றால் அதற்கு அவர்தான் காரணம். இது தூத்துக்குடி திருநெல்வேலி சுற்று வட்டாரத்தில் உள்ள பலதரப்பு மக்கள் கூறிய வார்த்தைகள். யாரை பற்றி கூறினார்கள் என்றால் திரு நல்லகண்ணு ஐயாவை பற்றி. அனைத்து தரப்பு மக்களும் இப்படி கடவுளுக்கு நிகராக போற்றி புகழும் அந்த நபர்தான் தோழர் நல்லகண்ணு அவர்கள். 1925ஆம் ஆண்டு தேசிய அளவில் இந்துத்துவம் சனாதன கொள்கையை அடிப்படையாக கொண்டு RSS என்ற அமைப்பு தோற்றுவிக்கப்பட்டது. அதே ஆண்டில் ஜாதி ஒழிப்பு, சமூக நீதி, பொது உடைமை ஆகியவற்றை முன்வைத்து பெரியார் தலைமையில் தமிழ்நாட்டில் சுயமரியாதை இயக்கம் உருவானது. இன்று அந்த அமைப்புகளின் வழி தோன்றல்கள்தான் பாஜக என்ற பெயரில் மத்தியிலும் திமுக என்ற பெயரில் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து வருகின்றன. இந்த அமைப்புகள் உருவான அதே 1925ஆம் ஆண்டு இன்றைய தூத்துக்குடி மாவட்டத்தின் ஸ்ரீ வைகுண்டத்தில் பிறந்தார் நல்லகண்ணு. ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த இவர் பள்ளி காலத்திலேயே ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான போராட்டங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். காங்கிரஸ் கட்சியில் இளம் வயதிலேயே சேர்ந்த நல்லகண்ணு இந்திய விடுதலை போராட்டங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். 1943ஆம் ஆண்டில் தனது 18வது வயதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்து ஆர் நல்லகண்ணு தோழர் நல்லகண்ணாக மாறினார். அன்று தொடங்கிய ஒடுக்கப்பட்ட ஏழை தொழிலாளர், உழைக்கும் வர்க்கம், விளிம்பு நிலை மக்களுக்கான நல்லகண்ணுவின் போராட்டம் அவரது 96 வயதிலும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா நல்லகண்ணு அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்த நேரத்தில் இரண்டாம் உலகப் போர் காரணமாக இந்தியாவிலும் உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டது. பட்டினி கோட்டம் என்ற இடத்தில் உணவை பதுக்கி வைத்திருப்பதை அறிந்த நல்லகண்ணு அவர்கள் ஜனசக்தி என்ற பத்திரிகையில் அது குறித்து எழுதி அம்பலப்படுத்தினார். இதனை அரசு அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு 1000 நெல் மூட்டைகளை வெளியில் கொண்டு வந்தனர். இது பஞ்சத்தால் பசியில் வாடிய மக்களின் மனதில் ஆழமாக பதிந்தது. இதன் விளைவே இந்த சுத்து வட்டாரமே இன்று சாப்பிடுகிறது என்றால் அதற்கு நல்லகண்ணு ஐயாதான் காரணம் என 80 ஆண்டுகள் கடந்த பிறகும் அப்பகுதி மக்கள் அவரை பற்றி பெருமையாக பேசுகிறார்கள். தொடர்ந்து தன்னை முழு நேர மக்கள் பணியாளராக அர்ப்பணித்துக் கொண்ட நல்லகண்ணு அவர்கள் சுதந்திரம் கிடைத்த பிறகு கம்யூனிஸ்டுகள் மீது இந்திய அரசு தொடுத்த ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் தீரத்தோடு போராடினார். இதனால் அவர் உள்பட பல தலைவர்கள் மீது ஆயுத புரட்சியை தூண்டியதாகவும் அரசுகளை கவிழ்க்க முயன்றதாகவும் கூறி நெல்லை சதி வழக்கு போட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். 1952ஆம் ஆண்டு இந்த வழக்கில் நல்லகண்ணு உள்ளிட்ட தலைவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. அப்போது அவருக்கு வயது வெறும் 27 மட்டுமே. தொழிலாளர் பிரச்சனை மட்டுமின்றி பட்டியலின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளுக்கு எதிராகவும் சமூக நீதிக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். இயற்கை வளங்கள் சுரண்டப்படுவதற்கு எதிராகவும் சுற்றுச்சூழல் மாசை ஏற்படுத்தும் தொழிற்சாலைகளுக்கு எதிராகவும் பல்வேறு போராட்டங்களை நடத்தியவர். நல்லகண்ணு என்ற பெயர் எப்படியோ அதே போன்று மிகுந்த நல்லவர். குறிப்பாக தாமிரபரணி ஆற்றை அழித்து அதை நம்பியிருந்த மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கி வந்த மணல் கொள்ளை கும்பலுக்கு எதிராக போராடினார். நீதிமன்றத்தில் இதற்காக தானே வாதாடி சட்ட போராட்டத்தை நடத்தி வெற்றியும் கண்டார். இவரின் போராட்டத்தால் தாமிரபரணி ஆற்றில் மணல் அள்ளுவது உயர் நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்டது. இன்று பலரும் அரசியல் என்றால் தேர்தல், வாக்கு, பிரச்சாரம், சட்டமன்றம், நாடாளுமன்றம் என்று மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சுமார் 80 ஆண்டுகளாக அரசியலில் ஈடுபட்டு வரும் நல்லகண்ணு அவர்கள் இதுவரை சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ இருந்தது கிடையாது. அரசியலில் தேர்தல் என்பது ஒரு பகுதிதான். சட்டமன்றம் நாடாளுமன்றத்துக்கு இணையாக மக்கள் மன்றம் என்ற ஒன்று உள்ளது என்பதை ஆழமாக நம்பினார். தனது தீரமிக்க போராட்டங்களினாலேயே இன்று வரை அவர் மக்களிடம் பேசப்பட்டு வரும் தலைவராக இருக்கிறார். அரசியலில் சில ஆண்டுகள் இருந்துவிட்டாலே சொந்த வீடு, சொந்தமாக கார் என்று செட்டில் ஆகிவிடும் நபர்களுக்கு மத்தியில் எளிமையில் சிகரமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் நல்லகண்ணு ஐயா அவர்கள். உண்மையான மக்கள் போராளிகளுக்கு வயது என்பது வெறும் எண் மட்டுமே என்பதற்கு ஐயா நல்லகண்ணு ஓர் உதாரணம். இன்று வரை மக்களுக்கான பல போராட்டங்களில் அவரது முகத்தை நம்மால் காண முடியும். பெரிய போராட்டம், சிறிய போராட்டம் என்று பார்க்காமல் போராட்டத்தின் நோக்கத்தை மட்டுமே அறிந்து அதில் கலந்து கொள்வது மா மனிதராக திகழ்கின்றார் நல்லகண்ணு ஐயா அவர்கள்.
மக்கள், கட்சி, அரசியல் என்றே தனது வாழ்நாளை கழித்த ஒப்பில்லா தலைவரான நல்லகண்ணு அவர்கள் 80வது பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 1 கோடி ரூபாய் நிதி திரட்டி கொடுத்தது. அதை பெற்றுக்கொண்ட நல்லகண்ணு ஐயா அவர்கள் அந்த நிதியை தன் சார்பாக மீண்டும் கட்சிக்கே திருப்பி கொடுத்து விட்டார். அதேபோல் தமிழ்நாடு அரசிடம் அம்பேத்கர் விருதை பெற்ற நல்லகண்ணு அரசு வழங்கிய 1 லட்சம் ரூபாய் பரிசு தொகையை இரண்டாக பிரித்து பாதி பணத்தை கட்சிக்கும் மீதி பணத்தை விவசாய தொழிலாளர் சங்கத்துக்கும் அர்ப்பணித்தவர். விவசாய தொழிலாளர் சங்க தலைவராக 25 ஆண்டுகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக 13 ஆண்டுகள் பதவி வகித்த நல்லகண்ணு அவர்கள் தற்போது மத்திய கமிட்டி உறுப்பினராகவும் தேசிய கட்டுப்பாட்டு குழுவின் தலைவராகவும் பொறுப்பு வகித்து வருகிறார். கடந்த முறை 100 வயதை கடந்த மூத்த கம்யூனிஸ்ட் தலைவர் சங்கரய்யாவுக்கு விருது வழங்கிய தமிழ்நாடு அரசு இன்று அவரைப் போலவே தன் வாழ்க்கையை ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை உழைக்கும் வர்க்க மக்களுக்காக அர்ப்பணித்த மாபெரும் தலைவரான நல்லகண்ணு ஐயாவுக்கு அறிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டுக்காகவும் தமிழின வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டவர்களை கௌரவப்படுத்த கடந்த ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்ட தலைசால் தமிழர் விருதின் வயது வெறும் 2 மட்டுமே. தோழர்கள் சங்கரையா, நல்லகண்ணு போன்ற மகத்தான தலைவர்கள் பெறுவதால் தகைசால் தமிழர் விருதின் மதிப்பு பெருகியிருக்கிறது. உண்மை, நேர்மை, சமத்துவம், உழைப்பு என அரசியலில் பெரும் தலைவராக வளர்ந்து வரும், வாழ்ந்து வரும் ஐயா நல்லகண்ணு அவர்கள் திருநெல்வேலி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டத்தில் 26ஆம் தேதி டிசம்பர் 1925ஆம் ஆண்டு பிறந்தார். அவர் 18வது வயதிலேயே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். அரசியலில் உண்மை, நேர்மை, எளிமை என வாழும் தலைவர்கள் அபூர்வம்.